அரித்துவாரமங்கலம் ஶ்ரீ காத்தாயி அம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். வலங்கைமான் வட்டம் அரித்துவாரமங்கலம் கிராமத்தில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ காக்கும் காத்தாயி அம்மன் திருக்கோவிலில் வீற்றிருக்கும் ஸ்ரீ நொண்டி வீரனார், ஸ்ரீ சப்தமுனீஸ்வரர் ஆலயம், ஸ்ரீ கணபதி, ஸ்ரீ முருகன் மற்றும் பரிவார சுவாமிகள் ஆலயங்கள் கிராமவாசிகள் முயற்சியால் புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேக ஏற்பாடுகள் நடைபெற்றன. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களின் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக ஏற்பாடுகளை கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
தம்பதீனாம் அங்கவரசயா அபிவிருத்தியர்த்தம் சச்சந்தா கௌராஜ மகாச்சந்திரார்க வம்ச அபிவிருத்தியர்த்தம் யாயினி நமः. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் நேத்ரேப்யோ கட்கணி காத்யாயனி நமः. ஐம் கிரீம் ஸ்ரீம் அஸ்திராரகாம்பிணி காத்யாயனி அம்பிகாரி நமः.
தேவனின்
ஐந்திணைக்கும் மூத்தவன் முப்பத்து முக்கோடி தேவர்களின் ராஜனாம்.
இந்திராணி, இந்திரனின் அம்சம், இந்திரன் படைத்தவள் இந்திராணி. அவள் நம் வாழ்வில் செல்வத்தை அருள்பவள். தாமுகோடி அன்பர்கள் அமைதி காத்து காத்தாயி அம்மனின் அருளை பெற வேண்டும். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய்.